தஞ்சை மக்களுக்கு ஒரு நற்செய்தி. மாமன்னர் ராஜராஜ சோழனின் ஆயிரத்து நாற்பதாவது பிறந்தநாள் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை முன்னிட்டு தஞ்சாவூரில் மாபெரும் வரலாற்று ஊர்வலம் மற்றும் கலாச்சார கொண்டாட்டம் நடைபெறவுள்ளது. இந்த விழாவிற்கு சாய்மலர் நாட்டியாலயா தஞ்சாவூர் பொதுமக்களை அன்புடன் அழைக்கிறது. வருகிற அக்டோபர் முப்பத்து ஒன்று வெள்ளிக்கிழமை ஊர்வலம் தஞ்சாவூர் அரண்மனையில் தொடங்கி பெரிய கோவில் நந்தி மண்டபம் வரை நடைபெறும். இந்த வரலாற்று சிறப்புமிக்க ஊர்வலத்தில் தமிழகத்தின் பாரம்பரிய கலைகளான கரகாட்டம், கோலாட்டம், ஒயிலாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம், கும்மியாட்டம், சிலம்பாட்டம், செண்டை மேளம், தப்பாட்டம், மயிலாட்டம், புரியாட்டம், பரதநாட்டியம் மற்றும் பல கலைகள் இடம்பெறவுள்ளன. கலைஞர்கள் மற்றும் குழுவினருக்கு தமிழ்நாடு அரசு கலை மற்றும் பண்பாட்டுத் துறையின் சான்றிதழ், நினைவு பரிசு மற்றும் காலை உணவு வழங்கப்படும். ஆசிரியர்களுக்கு பெயர் அச்சிடப்பட்ட சிறப்பு மரியாதைச் சான்றிதழ், நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்படும். இந்த மாபெரும் கலாச்சார ஊர்வலத்தில் நீங்களும் உங்கள் குழுவும் பங்கேற்க விரும்பினால் என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளலாம். தஞ்சை மண்ணில் சோழனின் பெருமையை மீண்டும் ஒருமுறை பறைசாற்றும் இந்த மாபெரும் விழாவில் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு வரலாற்றை கொண்டாடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.